ஆம், தோப்பாவை மிக நன்கு நேசிக்கக்கூடிய ஆர்வலர்கள் ஒருவர் நண்பர் சண்முகானந்தம் அவர்கள். அவர் தனது உரையை வழங்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். தோப்பா பற்றி பேசணும்னா நாள் முழுக்க பேசலாம், மாதம் முழுக்க பேசலாம். ஏன்னா வந்து அவர் வந்து ஒரு பல்கலைக்கழகம். ஏன்னா அவருக்கு வந்து அவரோட எனக்கு வந்து அதிகபட்சம் ஒரு நான்கு நாட்கள் அல்லது ஐந்து நாட்கள் தான் பழக்கம். முதல் முறையாக வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று பூவுலகின் நண்பர்கள் பாபநாசத்தில் ஒரு பயிற்சி பட்டறை பண்ணுறாங்க, ஊடகவியலாளருக்கான ஒரு பயிற்சி பட்டறை. அதில் வந்து சுற்றுச்சூழல் சார்ந்து பூச்சிகளை பற்றி பேசுறதுக்கு நான் போயிருந்தேன். ஏன்னா சுற்றுச்சூழல் சார்ந்து வைல்ட் லைஃப் ஃபோட்டோகிராஃபராக காடு காடாக சுற்றி இருக்கனால ஆர்ஆர் தெரியும், பேச போயிருந்தேன். அது தொடக்க நிகழ்ச்சியில் வந்து தோப்பா பேச அந்த உரை தான் வந்து ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. என்ன வந்து ஒரு சரளமான உரை உரை இருக்கு இல்லையா, அது வாய்ப்பே கிடையாது. அது மாதிரி பண்பாட்டு வாங்கி வச்சிருக்கேன், புக்கு கையில் இருக்குது. ஆனால் நம்மகிட்ட ஏன்ட்ட ஒரு கெட்ட பழக்கம், அது கெட்ட பழக்கமா நல்ல பழக்கமா என்னால இது வரைக்கும் புரிஞ்சுக்க முடியல. ஒரு புத்தகத்தை வாங்கினோம்னா அது தோணும் போது தான் படிக்கிறதுக்கு பழக்கம் வரும் பழக்கம் வரும். அது மாதிரி பெரியாரியம் படிச்சிருக்கோம், கேச வந்து மார்க்சியம், ரஷ்ய நாவல் எல்லாமே படிச்சிருக்கோம். ஆனா ஏன் இந்த பண்பாட்டு ஆசிரியர்களை தொடலன்றது கேள்வி இருக்கும். அது மாதிரி நண்பர்கிட்ட பேசும்போது இல்லை விவாதம் வரும்போதெல்லாம் பெரியார் குறித்தான விவாதம் வரும்போது கடவுள் மறுப்புன்றதான் ஒரு ஒற்றை அளவு வரும். பெரியார் நம்ம எப்படி புரிஞ்சிருக்கோம், கடவுள் மறுப்பு தான். அதே வந்து பண்பாட்டு ஆசிரியர் நீங்க படிச்ச பின்னாடி பெரியார் குறித்தான பார்வை முற்றா மாறும். பெரியார் குறித்தான பார்வையை வந்து தோப்பா வழியா தான் பார்க்கணுங்க. ஏன்னா அந்த தோப்பா வழியை பார்க்கும்போது தான் பெரியாரை நம்ம உள்வாங்க முடியும். தமிழ் சமூகம் வந்து பெரியார் குறித்தான அக்கறையை நம்ம உள்வாங்க முடியும். இல்லைன்னா பெரியார் வந்து இன்னைக்கு வந்து வெறும் கடவுள் மறுப்பாளரா, கடவுள் எதிரியா, கடவுளை நம்புவோம் முட்டாள், இந்த வார்த்தைகள் இருக்கு இல்லையா, இந்த வார்த்தைகளை திரும்ப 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 திராவிட இயக்கங்கள் பேசுது இல்லையா, அது ஏன்ற ஒரு கேள்வியை தான் பெரியார் தோப்பா எழுப்புறாரு. பெரியார் வந்து பன்முக பார்வை, சாதி ஒழிப்பு அடிப்படையாக வைக்கிறாரு, பெண் விடுதலை பேசுறாரு, கடவுள் மறுப்பு அவர் காலகட்டத்துக்கு சரி. ஆனா பின்வந்த நாட்கள்ல எதிரி வந்து தன்னுடைய செயல் திட்டத்தை மாத்துறாங்க. அப்ப லெனின் சொல்றதுதான், எதிரிக்கு எதிராக களமாடும்போது முற்போக்காளர்கள் களத்து செயல் திட்டத்தை மாத்தமா இல்லையா? நம்ம ஆட்கள் இன்னும் ஐம்பது ஆண்டுகள் கழித்து இன்னும் கடவுள் மறுப்புல தான் இருக்காங்க. பெரியார் அந்த நிலையில தான் வச்சிருக்காங்க. இதை உடைச்சி எறிஞ்சதுதான் தோப்பாவோட பெரும் வெற்றி. அதை இன்னும் கூட வந்து திராவிட இயக்கங்களை முன்னெடுக்கல, இடதுசாரிகளை முன்னெடுக்கல. நான் வந்து தோப்பாயிட்ட நான் அந்த விஷயத்தை பார்க்கிறேன். ஏன்னா பெரியார் பத்தியான பன்முக பார்வையை தோப்பா கொடுத்தார்.
அவர் பெரியாரை பத்தி பேசும்போதெல்லாம் நமக்கு வந்து நாள் கணக்காக பேசலாம். அதே போல வந்து ஆர் ஆர் சீனிவாசன் சொன்னாப்புல பல்லாங்குழி விளையாட்டு. நான் வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு தோப்பாயிட்ட முதல் இன்டர்வியூ எடுக்கணும். ஏன்னா பண்பாட்டாசிரியர் படிச்சுட்டேன், அவர் மீதான ஒரு எழுத்து மீதான ஒரு ஈர்ப்பு வந்துச்சு. ஏன்னா அது முன்னாடி தொண்ணூத்தி ஏழுல திருவொற்றியூர்ல நந்தகுமார்னு ஒரு தோழர் இருக்கார். அவர் வந்து என்னுடைய கண்ணு ஆப்ரேஷன் முன்னாடி கோ கேசனோட மண்ணும் மனித உறவும் புத்தகத்தை என் கையில் தராரு. ஸோ இது முக்கியமான புக்கு தோழர், படி படி சண்முகன்றார். கண் ஆப்ரேஷன் முடிச்சு ஒரு மாசம் ஓய்வு இருந்த பின்னாடி அதை எடுத்து படிக்கிறேன். நான் படிச்சு முடிச்சு கேசனோட எழுத்துக்கள் ஈர்ப்பு வரும்போது அவர் இறந்து நான்கு மாசம் ஆகுது. அப்புறம் அவருடைய சகோதரர் கோ செல்லம் இருக்கார், அவர் வழியா நிறைய புத்தகம் வாங்கிச்சோம் படித்தோம். அது ஒரு பாடல் மாறுது. அந்த மாதிரி வந்து தோப்பா மீதான ஈர்ப்பு வரும்போது ஒரு இன்டர்வியூ எடுக்கலாம். நம்ம தோப்பா ஒரு ஆளுமை, நம்ம ஒரு சராசரியான ஒரு பார்வையாளர், சுற்றுச்சூழல் சார்ந்து இயங்கக்கூடிய ஆட்கள். நாட்டார் வழக்காரன்றது எனக்கு தெரியாத துறை. ஏன்னா நாட்டார் போக்குவரத்து நமக்கு என்ன தெரியும் தெரியாது. அப்போ இவர்கிட்ட பேசுறதுக்கான ஒரு அச்சம் இருந்தது. இப்போ ஆர் ஆர் சீனிவாசனோ பன்னீர் பேசுவாங்க இல்லையா, அந்த அச்சம் ஏன்னா ஒரு ஆளுமை. நம்ம இன்னைக்கு வந்து ஒரு எழுத்தாளும்போது ஒரு கொம்பு பிரமிப்பு இருக்குது இல்லையா, பிம்பம் இருக்குது இல்லையா, பிம்பம் கட்டமைக்கப்படுறது வந்து எவ்வளவு மோசன்றது நம்ம நிறைய விஷயங்களை பார்த்துட்டோம். அப்போ ஒரு சின்ன அச்சம் இருக்கும்போது ராமசாமி தோழர்கிட்ட தான் பேசுவேன், தோப்பாவை பார்த்து பேசணும், ஒரு இன்டர்வியூ எடுக்கணும், அவர் நம்பர் கொடுங்க, நீங்கள் அவர்கிட்ட ஒரு அறிமுகத்தை கொடுங்க. தோழர் அதெல்லாம் ஒன்றுமே வேணாம், நீங்கள் நேராக வீட்டுக்கு போங்க, அவரை பாருங்க, ஒரு இன்டர்வியூ எடுக்கணும்னு சொல்லுங்க, அவர் மட்டும் கூட்டு உட்கார வச்சு பேசுவார். நீங்கள் பேச ஆரம்பிச்ச பிறகு நீங்கள் எழுந்து வர முடியாது, நாலு மணி நேரம் இல்லை எட்டு மணி நேரம் கூட பேசுவாருன்னாரு. அடுத்து எனக்கு இன்னொரு சமயம் பாமரன்ட்ட ஃபோன் பண்ணேன், தோழர் தோ தோப்பாவை பார்க்கணுன்னு. தோழர் அவர் யாராவது வருவாங்கன்னு எதிர்பார்த்து காத்திருக்காரு. ஏன்னா உடல் உபாதை உடல் பாதிப்பு வந்த பின்னாடி அந்த எதிர்பார்ப்பு அவர்கிட்ட இருந்தது. அந்த உரையாடல் மரபு, அவர் எழுத்தாளர் நம்ம சொல்றோம் இல்லையா, எழுத்தாளர்ன்றதை தாண்டி உரையாடலுக்கு சொந்தக்காரன். அவருடைய வாழ்நாள்ல அவரோட உரையாடி இருக்காங்க இல்லையா, தெற்கு பஜார் வீதியில ஒரு கடை, அந்த கடையில இருபது முப்பது தோழர்கள் உரையாடி இருக்காங்க இல்லையா, நம்ம இந்த பத்து பேர் உரையாடுறோம் இல்லையா, அந்த மாதிரி அவர் உரையாடினதை தொகுத்திருந்தா தமிழ் சமூகத்துக்கான வரலாற்று பக்கங்கள் ஆயிரக்கணக்காக நமக்கு கிடைச்சிருக்கும். தமிழ் சமூகம் நிறைய விஷயங்களை போட்டு விட்டது, ஆவணப்படுத்தாம விட்டது. இதுதான் நான் வந்து மனசு வருத்தத்தோடு நான் பார்க்குறேன். ஏன்னா அந்த நான்கு நாட்களா அவரோட உட்கார்ந்து இன்டர்வியூ எடுக்கும்போது ஒவ்வொரு தடவையும் அவர் சொல்றாரு. முதல் தடவை போகும்போது அவர் கேட்ட கேள்வி என்னன்னா, எதுக்கு இன்டர்வியூனாரு. இல்லை இது இந்த மாதிரி உங்களை பத்தி எங்களுக்கு சில விஷயம் தெரிஞ்சுக்கணும், பேசணும். எப்பா எல்லாத்தையும் தான் பிடிச்சோம்ப்பா, எல்லாத்தையும் பேசியாச்சு, புதுசா என்னப்பா பேச போறேன், எனக்கு உடம்பு முடியல, கால் வலி இருக்குது. இல்லை ஒரு அரை மணி நேரம் டைம் கொடுங்க, அரை மணி நேரம் பேசணும். சரின்றாரு. உட்காந்து பேசுற கேமரா பேக் கேமரா பேக் திறக்கும் போது ஒரு வெள்ளை கலர்ல ஒரு பாக்ஸ் இருந்தது. ஆறாவது சீனிவாசன் சொன்னாங்க இல்லையா, அந்த பாக்ஸை வச்சு அது என்ன சிகரெட்டா?
ஏன்னா ஒரு ஆளுமை இருக்குங்களா, அவங்களுக்கு பழக்க வழக்கங்கள், ஒரு உடல் பாதிப்பு வரும்போது எல்லாத்தையும் கட் பண்ணி நிறுத்தி அவருடைய இயல்பு போக்கை கட் பண்றாங்க இல்லையா, அதுவே மனசு தாங்கள் இல்ல மன வருத்தத்துக்கு ஆளாக்கணும். அந்த இடத்துல தோப்பாயிட்டு நான் அதுதான் பார்த்தேன். அது சிகரெட்டான்னு கேட்கறாங்க. அப்போ அந்த இயல்பான விஷயம், தெற்கு பஜாரோட அந்த கடை வீதி, நண்பர்கள் வட்டம், இதெல்லாம் இருந்திருந்தா காலத்துக்கு முந்தி அவர் போயிருக்க மாட்டாருன்றது தோணுது. ஏன்னா தமிழ் சமூகத்துல தமிழ் இலக்கிய வரலாற்றுல காலத்துக்கு முந்தி போனது கோ கேசவன். அவர் இறப்பை வந்து இன்னைக்கு வரைக்கும் என்னால் ஏற்ற முடியல. அவர்கிட்ட இருந்து நிறைய விஷயங்கள் வர வேண்டியது வராமல் போச்சு. ஜி நாகராஜன் தோப்பாவை நான் அப்படிதான் பார்ப்பேன். ஏன்னா அவர்கிட்ட நீங்க போய் உட்காந்து பேசுனீங்கன்னா நீங்க கவிதை பேசினா கூட பேசுவாரு, தெரியாத விஷயத்து தெரியாதுன்றது நேர்மையா பதில் சொல்லுவார். அது தெரிஞ்ச ஆளுமை யாரு, அது என்ன நூல்னு சொல்லுவார். இந்த புலமை, இந்த அறிவாற்றல், இதுதான் தோப்பா. தோப்பான்ற ஒரு ஆளுமையை தமிழ் சமூகம் இன்னைக்கு வரைக்கும் புரிஞ்சுக்கல, இன்னைக்கு வரைக்கும் அதனுடைய கருத்துக்களை கொண்டு போய் சேர்க்கல. ஏன்னா பார்ப்பனிய பாசிசம் இந்தியா முழுக்க வந்துருச்சு, தமிழ்நாடு மட்டும் தான் தப்பிச்சுது. அது பெரியார்னு சொல்ற ஒரு ஆளுமை. ரெண்டாவது தோப்பா. தோப்பாவை தெருக்கு தெரு கொண்டு போகணும் அவருடைய கருத்துல. அவர் கருத்துல கொண்டு போகும்போது தான் அந்த நாட்டா வழக்காரன்னு சொல்றோம் இல்லையா, சக மனுஷனுக்கு பேசுன்றாரு. சக மனுஷன் முதல்ல குத்துவான், ஆனா அதே சக மனுஷன்கிட்ட உரையாடு. ஒரு மணி நேரம் பம்ப் அடிச்சா தண்ணி வரும் இல்லைங்களா, அந்த தண்ணி வர வரதான் நிறைய விஷயங்கள் கொட்டி வரும். அந்த விஷயம் வரும்போது நீங்க எதிர்பார்க்காதது, நீங்க கேள்விப்படாதது நிறைய வரும். அப்போ அந்த தெற்கு பஜார் வீதியில போகும்போது பாமரன் ஒருத்தர் என்கிட்ட சொன்னாரு, அந்த வீதியில நடந்து போகும்போது பேசாத பொருட்கள் கூட வரலாறு சொல்லுவார். ஒரு பூட்டு பண்ணுவாரு, அந்த பூட்டுக்கு ஒரு வரலாறு சொல்லுவாரு. ஒரு கட்டிடம், பாழடைந்த கட்டிடம், அது தெற்கு பஜார் வீதியில போகும்போது பாமரன் சொல்றதுதான் அந்த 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 கட்டிடத்துக்கான ஒரு வரலாறு கதை. அப்ப இந்த கதையெல்லாம் வந்து ஆவணப்படுத்துறது யாரு? டாக்குமெண்டேஷன் நம்ம கிட்ட கிடையாது. ஏன்னா காந்தியோட முதல் படத்தை ஆவணப்படத்தை தயாரிச்ச ஏ கே செட்டியாரோட ஆவணம் நம்ம கிட்ட கிடையாது, காந்தியோட ஆவணம் நம்ம கிட்ட கிடையாது. அப்ப இதை ஏன் கோட்டை விடுறோம் இல்லையா? ரெண்டாவது, நாட்டார் வழக்காறுன்றதை தாண்டி பெரியார நாட்டார் வழக்காற்றில் அல்லது நாட்டார் தெய்வங்களோட இணைச்சி பார்த்ததுதான் தோப்பாவோட வெற்றி. நீங்க அது இல்லாம நீங்க வந்து பெரியார வந்து வெறும் வரட்டுவாதத்தோட பார்த்தீங்கன்னா வந்து இன்னும் நூறாண்டுகளானா கூட எதிரியை வந்து களமாட முடியாது, எதிரிகிட்ட நம்ம பேச முடியாது. இன்னைக்கு பின்னடைவை சந்தித்து இருக்கோம். சோவியத் வீழ்ச்சிக்கு பின்னாடி நாற்பது ஆண்டுகளா ஒரு பின்னடைவு, கடுமையான பின்னடைவு. இந்த பின்னடைவுக்கான சுய விமர்சனம், ஏன் பின்னடைவை சந்திக்கணுன்ற காரணமே நமக்கு தெரியல இல்லையா? அப்ப அந்த காரணத்துக்கான விஷயங்கள் வந்து கருத்து ஆயுதம் ஆயுதமும் இவங்க கொடுத்துருக்காங்க. தோப்பா கொடுத்துருக்காரு, பெரியார் நம்ம கையில இருக்காரு, கோ கேசவன் கொடுத்து போயிருக்காங்க. இன்னைக்கு சமகாலத்துல மார்சலோ முஸ்டோ பேசுறாரு, கோபர்ட் காந்தி பேசுறாரு.
விஷயம் கருத்துக்கள் இங்க இல்லாம இல்ல, ஆனா இடதுசாரிகள் கவனத்துல எடுக்கிறாங்களா? இன்னைக்கு வரைக்கும் வந்து பெரிய அண்ணன் பார்வையில் தான் பேசுறாங்க இடதுசாரிகள். திராவிட இயக்கத்துல வந்து வரட்டு வாதம் பேசுறாங்க. இதை வந்து நான் வந்து அடுத்த கட்டத்துல கடைசியா ரெண்டாயிரத்தி பதினேழுல பேராசிரியர் ஆ சிவசுப்பிரமணியன் பத்தி ஒரு ஆவணப்படம் இயக்க தொடங்கினேன். ஏன்னா தோப்பா எனக்கு எப்படி ஈர்ப்பு கொடுத்தாரோ நாட்டா வழக்காடு குறித்து அவருடைய அறுபது நூல்களும் அவருடைய எல்லா நூலும் வாங்கிட்டேன். அவருடைய நூல்கள் வாங்கி தான் இந்த புத்தகத்தை கொண்டு வந்தேன். இந்த புத்தகத்தை பத்தி எனக்கு சொல்றேன் என்னன்னா, இந்த தோப்பா முடிச்ச பிறகு ஆ சிவசுப்பிரமணியன் இதே தான் நாட்டா வழக்காட்டியல் ஆய்வு அல்ல ஈடுபாட்டில் தான் அதை படிக்க ஆரம்பிச்சேன். படிச்ச பின்னாடி அவர் எல்லா நூலும் வாங்கி படிச்சுட்டு அவரை பத்தி ஒரு ஆவணப்படம் பண்ணலாம், ஏன்னா தோப்பா பத்தியான ஆவணப்படம் பண்ணலாம்னு அவர் முயற்சி எடுத்தேன். அவர் உடல் அதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கல, குடும்ப சூழலும் ஒத்து ஒத்துழைப்பு கொடுக்கல. அது இன்னைக்கு வரைக்கும் எனக்கு அந்த ஆசை இருக்குது. அடுத்த கட்டத்தை அது முயற்சி நடக்குது, அதுக்கான வேலைகள் தொடங்கியிருக்கேன். சிவசுப்பிரமணியன் பத்தியான ஒரு ஆவணப்படம் இயக்கும் போது ஆஹ் சிவசுத்தோருக்கு ஒரு விபத்து, அவரும் ஒரு ஏழு ஆண்டுகளா வெளியே வரல. ரெண்டாயிரத்தி பதினேழுல வந்து நா வானமாமலையோட நூற்றாண்டு நினைவு கருத்தரங்கம் பாளையங்கோட்டை சென்ட் சேவியர் கல்லூரியில் நடக்குது. எனக்கு சிவசுப்பிரமணியம் நேரடி அறிமுகம் இல்லை. இந்த நிறைக்குடம் தழும்பாதுன்னு ஒரு வார்த்தை நான் தமிழ் சொல்லுவோம் இல்லையா, அதுக்கு எடுத்துக்காட்டு தான் சிவசுவும் தோப்பாவும். ரங்கையா முருகன் வந்து அறிமுகத்தை தராரு. தரும்போது நான் பேசுறேன், தோழர் நீங்க கிளம்பி வாங்க, நிகழ்ச்சி நடக்கும், நானே ரொம்ப வருஷம் கழிச்சு வெளியே வரேன், தோழர்களை பார்த்து சந்தோஷன்ற ஒரு விஷயத்த சொன்னா ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. கேமரா எடுத்துட்டோம் போறோம். போயிட்டு அவர்கிட்ட முன்னாடி வந்து பேசும்போது சொல்லிட்டேன், இங்க பேசும்போது என்ன சொன்னா, தோழர் நான் வந்து ரொம்ப எதிர்பார்த்து உங்களுடைய இன்டர்வியூ உங்களுடைய ஸ்பீச்சை நான் ரெக்கார்ட் பண்ணிடுறேன். ஆஷோட கல்லறையில ஒரு விவாதம் ஓடுது இல்லையா, கேள்வி தலித் பெண்மணியை கூட்டும் போய் பிரச்சனை ஆச்சு, அது குறித்து ஆஷ் கல்லறையில கேள்வி கேட்கிறேன், அது பதில் சொல்லணும். மூணாவதா நான் ரொம்ப ரொம்ப எதிர்பார்க்கறது வந்து உங்களையும் தோப்பாவையும் சந்திக்க வச்சு ஒரு பொது உரையாடல் நடத்தணும், இதுக்கு உங்களோட ஒத்துழைப்பு தேவை. சந்தோஷம் தோழர், நானே தோழர் பார்த்து எட்டு ஆண்டுகளாச்சு, தாராளமாக வரேன்றாரு. இது தமிழ் சமூகத்துல நடந்த முக்கியமான சந்திப்பா நான் கருதுறேன். அது ஆவணப்படத்துல இடம்பெறும் குறு கட்டுரையா சந்திப்பா வந்து இந்த குறுநூல்ல வந்துருது. இந்த குறுநூல்ல ரெண்டு பேர் சந்தித்த ஒரு மூன்று பக்க இன்டர்வியூ வந்துருந்துச்சு. இப்ப இது ஏன் எதுன்னு சொல்றேன்னா, அந்த ஆவணப்படத்துக்கு போற அறிமுகப்படுத்த ரொம்ப சந்தோஷமா, என்னன்னா ரெண்டு பேரும் சொல்றீங்க ரொம்ப எளிமையான மனிதர்கள், நிறைக்குளம் தலைமை உண்டு. அவரை உட்காந்து பேச, கூட உட்கார, டீ சாப்பிட சொல்ற, சாப்பிட்றோம், பேசி முடிச்சு இன்டர்வியூ முடிச்சோம். அந்த நாட்டை வழக்காட்டில் ஆய்வு மையம் எப்படி தோன்றுச்சுன்னு சில கேள்வி முன்வைக்கிறேன், பதில் சொல்றாரு. முடிச்சுட்டு ஆஷ் கலை போலான்ட்டு வெளியே வரும்போது கூட வந்த நண்பர்கள், அவர் வந்து குடும்ப நிகழ்ச்சி வெளியே போனோம், நேரம் கிடையாது, தோப்பால சந்திக்க தோப்பாவை சந்திக்க முடியாது. நான் சொல்ல இல்லை இது ரொம்ப முக்கியமானது, அடுத்த சந்திப்பு எப்போ இருக்குன்னு தெரியாது, அந்த வாய்ப்பு கிடைக்குமா கிடைக்காதுன்னு தெரியாது, அதெல்லாம் கண்டிப்பா சந்திக்கணும் போது நிறைய இது பண்றாங்க. அப்புறம் இவரு சிவசுகிட்டே போயிட்டேன், இப்போ இந்த மாதிரியான சூழல் இருக்குன்னு. நீங்க எதுக்கு யார்கிட்ட கேட்டீங்க? உங்களை யார்கிட்ட கேட்க சொன்னது? வரேன்னு சொன்னது நான். நான் தோப்பா பார்க்கணும், எனக்கு நீண்ட காலத்தோட நான் பார்க்கறேன், நான் வரணும்னு சொல்லிட்டேன், நீங்க எதுக்கு கேட்குறீங்க? நான் தான் வர போறேன். இதுதான் தோப்பா. ஆஷ் கலர்ல வந்தாரு, ஒரு அரை மணி நேரம் உட்காந்துருந்தாரு. அவரால் நடக்க முடியல, கால் வந்து ஆக்சிடென்ட் ஆகி விபத்தாகி நடக்க முடியல. ஆனா வந்தார், வந்து நின்று ஆஷ் கலரையில நிறைய விஷயங்கள் கேள்வி எழுப்பினா பதில் சொன்னாரு. அங்கேருந்து தோப்பா வீட்டுக்கு போனோம். தோப்பா வீட்டுக்கு போகும்போது ரெண்டு பேரும் உட்காந்து சந்தித்தாங்க. ஒரு அரை மணி நேரம் அவங்க உரையாடல். அந்த உரையாடல் வந்து ஏன் நம்ம வந்து கவனிக்காம விட்டோம்? ரெண்டு ஆளுமைகளும் நம்ம ஏன் அவங்க கருத்து ஆளுமைகள்னா அவங்களுடைய தனிநபர் விஷயம் கிடையாது, கருத்துக்களை ஏன் இந்த தமிழ் சமூகம் ஏத்துக்கல, ஏன் கவனம் செலுத்தல? ஏன்னா காட்டாறுன்ற ஒரு இதழ் வருது, நம்ம பார்த்துப்போம், காட்டாறுன்ற ஒரு இதழ். அதுல வந்து நாட்டார் தெய்வங்கள் தெய்வங்கள் எதிர்ப்பு சிறப்புகள் கொண்டு வராங்க. நாட்டார் தெய்வங்கள் எதிர்ப்பு சிறப்புகள், குல தெய்வங்கள் பத்தி நெகட்டிவ் தாட்ல அந்த கட்டுரை பேசு. இந்த கேள்வியெல்லாம் வச்சு முன் வச்சு ரெண்டு பேர்ட்டும் வந்து கேட்டிருந்தேன். அந்த ரெண்டு கேட்கும் போதும் ரெண்டு பேரும் வந்து ரொம்ப அற்புதமான பதில், ரொம்ப ஆழமான அரசியல் புரிதலோட சுருக்கமான பதில். ஒரு நாலு பக்கம் தான் டாக்குமெண்ட்ரி ஃபுல்லாக வருது, இதுல கொஞ்சம் கொண்டு வந்திருக்காங்க. அப்போ இந்த சந்திப்புகள் வந்து எனக்குள்ள பெரிய மாற்றத்தை கொண்டு வருது. அந்த அடிப்படையில் தான் இந்த புக்கு. ஏன்னா வந்து அவர் இறப்பு பின்னாடி, அந்த காலத்துக்கு முந்தி அந்த இறப்பு நடந்த பின்னாடி, ஆஹ் ரெண்டாயிரத்தி நாட்டுடைமையாக்கப்பட்ட பின்னாடி, சிவசுகிட்ட பேச நாட்டுடைமையாக்கப்பட்ட பின்னாடி அவருடைய நூல் வந்து சகட்டு மேற்கி அந்த காப்பி அண்ட் பேஸ்ட் நம்ம சொல்லுவோம் இல்லையா, நமக்கு தெரிஞ்ச வந்து மந்தை கலாச்சாரம். ஒருத்தர் போனா பின்னாடியே போக வேண்டியது. ஒரு படம் வந்தா அதே மாதிரி படம் பத்து படம் வரும் இல்லையா. மானுட வாசிப்பு நான் பண்ணி வெளியிட்டேன், இருபத்தஞ்சு பதிப்பு வெளியிடுறாங்க. அதுல தப்பு சரி என்ன மாத்திரம் எதுவுமே கிடையாது. ஒரு தகுந்த முன்னோடி கொண்டு எதுவும் இல்லாம அப்படியே அப்படியே காப்பி அண்ட் பேஸ்ட் போட்டு போட்டு பண்றாங்க. அப்போ நான் சிவசு துறையிட்ட துறை சார்ந்து பிரிக்கலாம், பிரிச்சு ஒர்க் பண்ணலாம்னு யோசிச்சு பண்ணுங்க. பாம்பரண்டி பேசுனேன், பண்ணுங்க வந்தார். யமுனா ராஜேந்திரன் பேசுனேன். துறை இது தமிழ்ல இந்த முயற்சியா கிடையாது, வெளிநாடுகள்ல வந்து வந்து எல்லோ பேஜஸ் மாதிரி நல்ல ஒர்க் இது. நான் வந்து ஆறு மாசம் இது ஒர்க் பண்ணேன். ஏன்னா வந்து எல்லாரும் பண்ணக்கூடிய வேலைகளை நம்ம பண்ணக்கூடாது. தோப்பான்றது வந்து ஒரு கருத்தாயுதம், அதை சமூகத்துல கரெக்டா புதிய வாசல்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். பண்பாடுனா பண்பாடு தொடர்பாக வந்திருக்கக்கூடிய கட்டுரைகள் செலக்டிவா இருந்தேன். ஏன்னா எல்லாத்தையும் சேர்த்தும் இந்த ரெண்டு நூறு மாதிரி வரும், அதுக்கான பொருளாதாரம் நம்மளுக்கு இடம் தரல. இப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் தொகுத்து பதினாறு தலைப்புகள் தொகுத்தேன். பார்ப்பனியம், இந்து தேசியம், ஏகாதிபத்தியம், இந்த மாதிரி பதினாறு தலைப்புகள் தொகுத்து குறிப்பா பின்னணிப்பா வந்து நான் பிராமின் மேனிஃபெஸ்டோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுல வந்து இந்த தலைமுறை இளைஞர்களுக்கு தெரியாது, அதை கொண்டு வந்தோம். டி எம் நாயரோட ஸ்பீச்சு, ஸ்பெட்டாங்கோட ஸ்பீச்சு, இது ரெண்டு விஷயத்தை தோப்பா பேசினா தோப்பா ஒரு மணி நேரம் பேசுவார். பதினாறு அந்த நான் பிராமின் மேனிஃபெஸ்டோ பத்தி கடைசியா ரெண்டாயிரத்தி பதினேழு கேள்வி இருக்குன்னு சொல்றாரு. இந்த அறிக்கை தான் நீங்களும் நானும் சமதரத்துல உட்கார்ந்து பேசுறதுக்கான வாய்ப்பு உருவாக்கி கொடுத்தது. இதுதான் வரலாறு, இதுதான் சமூக நீதி வரலாறு. இது தோப்பா சொல்றாரு. ஸ்பெட்டங்கோட ஸ்பீச், டி எம் நாயரோட ஸ்பீச்சை பத்தி பேசுவார்னு சொல்றாருன்னா அது அவரோட மரண சாசனம்னு சொல்றாரு. அந்த ஸ்பீச் முடிஞ்சு சில ஆண்டுகளை இறக்குறாரு. அதுதான் வந்து பார்ப்பனத்துக்கு எதிரான ஒரு கலகம். அது அந்த மாதிரியான விஷயங்களை வந்து இயல்பா அவர் பேசுவாரு. நீங்க உப்பை பத்தி கேட்டீங்கன்னா உப்பை பத்தி நான் பண்றதோட சிவசுட்டி கேளுங்க, அவர் பேசுவாரு. உப்பிட்ட வரைந்து அவர் பண்ணியிருக்காரு, அது கூட பண்பாடு தொடர்பா நான் பேச முடியும்னு. இந்த விஷயங்களை ஒரு பேராசை எல்லையை தாண்டி மக்களுக்கான பேராசையா அவர் தான் இருந்தார், மாணவர்களுக்கான பேராசையா இருந்தார். ஏன்னா நாட்டார் வாழக்காரன்றது வந்து மேற்குலக நாடுகள்ல கார்ல் மார்க்ஸ் கையாண்டிருக்காரு, ஏங்கல்ஸ் கையாண்டிருக்காரு, ஆஹ் ரஷ்யாவில வந்து சுக்கேலான்ற ஒரு ஆய்வறிஞர் தனி புக்கே கொண்டு வந்திருக்காரு. இந்த பக்கம் மாவோ கையாண்டிருக்காரு. மாவோ சொல்றாரு, உலகத்தில் உள்ள அனைத்து பொருட்களையும் விட மனிதர்கள் தான் உயர்ந்தவர்கள், சிறந்தவர்கள். தோப்பாவை கடைசி வரைக்கும் இயக்கிச்சு. மனிதன் நம்புனாரு, மனுஷன் பேசு, சக மனுஷன் பேசு, சண்டை சச்சரவு வந்தா நீ இதை பேசாம நீ வேற என்ன பண்ண போறேன்னு. அப்ப அந்த ஒரே இடம் நம்ம கிட்ட இருக்குதா? நம்ம என்ன பண்றோம்? சோவியத் யூனியனுக்கு பின்னாடி ரெண்டு அமைப்பா இருந்து நாலா போகுது, நாலுன்றது பத்தா போகுது, பத்துன்றது நாற்பதா போகுது, நாற்பதுன்னு நூற்றுக்கணக்கா போகுது. தத்துவம் ஒண்ணுதான். ஆனா தத்துவத்தை கை கையில் எடுத்து நடைமுறைப்படுத்தும் போது பிரிஞ்சு போக. இதுதான் தோப்பா குறிப்பிட்டு சொல்லுவார். பல்லாங்குழி வந்து மார்க்சியை தான் கொண்டாடிப்பாங்கன்னு எதிர்பார்த்தேன். ஆனா மார்க்சியத்திலிருந்து எந்த ஒரு எதிர்மனையும் வரலன்னு வருத்தப்பட்டேன். பல்லாங்குழி பத்தி சொன்னாங்க. அது வந்து மிக மிக முக்கியமான ஆய்வு, குறுநூலா கொண்டு வரேன், ஒரு முன்னூறு எழுதி கொண்டு வரேன். மார்க்சியர்கள்ட்ட வந்து நிறைய எதிர்பார்த்தேன், எந்த இதுவும் இல்லை. அதே நேரத்தில் மார்க்சியர்கள் சொல்லக்கூடிய குறைபாடுகளை அவர் என்ன சொல்றாருன்னா, காலத்துக்கு தகுந்த மாதிரி மாறணும், வரட்டுவாதம். அவர் அவர் என்ன சொல்வார்னா, அந்த விஷயம் வந்து ஆஹ் விஷ்ணுவையும் ஒன்றும் பெருசா மதிக்கல, சுடலை மாடலையும் ஒன்றும் நினைக்கல, எல்லாத்தையும் நிராகரிக்கிறாங்க. இந்த பக்கம் பெரியாரியவாதிகள் என்ன சொல்றாருன்னா, எல்லாத்தையும் வந்து வரட்டுவாதமா பார்த்தாங்க, கடவுள் என்று கடவுள் என்ற ஒற்றை மையத்துல எல்லாத்தையும் காலி பண்றாங்க. அதுதான் உயிர் தெளி தடை சட்டத்துல வீரமணியை வந்து அந்த சட்டத்துக்கு ஆதரவு கொடுக்க வச்சது. இந்த பக்கம் ராமகோபாலன் ஆதரவு தரான், இந்த பக்கம் வீரமணி ஆதரவு தரும் போது தோப்பாவும் சிவசுதான் அந்த களத்துல களமாடுறாங்க. அப்போ இந்த மாதிரியான விஷயம் நீங்க வந்து பண்ணும்போது நம்ம ஏன் அதை பத்தி பேசல? தோப்பா பத்தி ஏன் இந்த இந்த இடத்துல விவாதம் வரல?
பொண்ணுங்க. அப்போ இந்த விஷயம் இருக்கு இல்லைங்களா, இங்க தோப்பாவோ சிவசு ரெண்டு பேரையும் சமகாலத்துல மக்கள்கிட்ட கொண்டு போகக்கூடிய வேலைகளை அதிகாரத்தில் இருக்கக்கூடிய அமைப்புகளும் பண்ணல, திராவிட இயக்கங்களும் பண்ணல, மார்க்சிய அமைப்புகளும் பண்ணல. மார்க்சிய அமைப்புகள் இன்னைக்கு தோப்பானா அறியப்படாத தமிழகம் இது வந்து எப்படி முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முதல் இரு அதான் இல்ல இரு இரு நூறு இருபத்தைந்து ஆண்டு வந்திருக்கோம். இப்பதான் தாமியசால முதல் முதல்ல அறிமுகப்படுத்துறாங்க. எப்போ எந்த அளவுக்கு பின்னடைஞ்சிருக்கோம். அப்போ நம்ம வந்து நம்ம கிட்ட விஷயங்கள் நிறைய மாறும். நீ வந்து அதுக்கு பிறகு தா பாண்டியன் பொது உடைமை வருங்காலம்னு ஒரு புக்கு பண்ணார். இது வரைக்கும் மார்க்சியட் வந்து ஒரு சுய அறிமுகமோ புத்தக அறிமுகம் எதுவுமே இல்லை. அப்போ இந்த மாதிரியான ஆளுமைகளை நிராகரிச்சுட்டு இல்லை வந்து பேசாம இந்த சமூகத்துல என்ன வகையான மாற்றத்தை நம்ம எதிர்பார்க்கிறோம்? அது அந்த மாதிரியான ஒண்ணும் நடக்காது இல்லையா? நீங்க வந்து கருத்தாயுதமா களத்துல செயல்பட்ட விஷயம் கை கையில இருக்கு. நிறைய பேர்கிட்ட இருந்து இந்த பதிவுகள் தோழர்கிட்ட இருந்துலாம் இந்த உரையாடல் பதிவுல எடுத்தாலுமே ஒரு ஆவணமாகும், அது ஆயிரக்க ஆயிரக்கணக்கான பக்கங்கள் சேரும். அப்ப இந்த மாதிரியான விஷயம் எடுக்காம ஒண்ணுமே பண்ண முடியாது. தெய்வங்களை பத்தி அவர் பேசும்போது சொல்றாரு, பெரும் தெய்வங்கள் வந்து புராணங்களா மாறுது, அந்த புராணங்கள் தான் நம்ம கிட்ட இருக்கு. சிறு தெய்வங்கள் வந்து புராணம் கிடையாது. ஆண்டுக்கு ஒரு தடவை மண் மேடு வந்து மீண்டணும், அதுதான் வந்து சிறு தெய்வங்களா இருக்கு. அன்னைக்கு ஒரு நாள் சாமி கும்பிட்டானா அதோட முடிஞ்சது. பூஜாரியா இருக்கவன் வந்து மாமனா மச்சானா இருப்பான். அந்த மூணு மணி நேரம் அந்த உறவு பூஜாரி ஆஹ் ஆன்மீகம் சார்ந்த உறவு இருக்கும். அது பின்னாடி தோல்ல கை போட்டு சாராய குடிச்சு போயினே இருப்பான். இந்த ஜனநாயகம் வந்து பெருந்தெய்வ வழிபாட்டுல கிடையாது. பெருந்தெய்வ வழிபாட்டுல கோயில்கள் ஏதோ ஒரு காலத்துல அழியன்ற நம்புறாங்க, தோப்பா நம்புறாங்க. அந்த நம்பிக்கையில தான் அவர் வந்து காலனி ஆதிக்கத்துல வந்துரும்போது தெய்வங்கள்லாம் நிராகரிச்சு விட்டுட்டு நில உடைமை சமூகத்தில் பிரிஞ்சு வந்து அதிகார மையங்களை உருவாக்குனது சோ தோப்பா சொல்றாங்க. நீங்க மயிலாப்பூர் ஒரு அதிகார மையம், டெல்லியில ஒரு அதிகார மையம். பார்ப்பனர்கள் எங்க அதிகாரம் இருக்குதோ அங்கதான் இருப்பாங்க. கோயிலுக்கு தேவைன்னா கோயில் அதிகாரத்தை கையில் வச்சுப்பாங்க. அங்க அதிகாரம் கிடையாது. ஏன்னா காலனியம் வந்த பின்னாடி அந்த அதிகாரம் இழக்குது. அப்போ அதை நோக்கி நகர்றான். அந்த அதிகாரத்தை நோக்கி நகரும்போது முதல்ல ஆங்கில வழி கல்வி அவன் எடுத்துக்கிறான். அதுக்கப்புறமா அடுத்த நிலையில இருக்கக்கூடிய மேட்டுக்குடிகள், அதுக்கப்புறம் இடைவெளி சாதிகள். நீ இதுதான் நீங்க நுட்பமான அரசியல் வந்து பறவைகளுக்கான பெயர்களை நீங்க பார்க்கலாம். ஆங்கிலத்துல பறவைகளுக்கான பேர்ல பாத்தீங்கன்னா ஒரு பறவைக்கு வந்து பிராமணி கைட்டுன்னுவான், பிராமணி கைட்டு என்னடா, என்ன என்னது பிராமணி கைட்டு, பிராமணிக்கு என்னது, அதை சொல்லாமல் என்னது, ஒரு பார்ப்பன சமூகம் இதுதானே. அவன் பேர் வைக்கிறான், அந்த பேர் எங்கிருந்து வந்தது? ஒரு பிரிட்டிஷ்காரனுக்கு பிராமணின்றது தெரியுமா? தெரியாது இல்லையா? அப்போ யார் வழியாக அங்கே போகும்போது பெரியார் அந்த இடத்துல நமக்கு துணை நிற்கிறாரு. பார்ப்பனருக்கு, குறிப்பா காங்கிரஸ் இயக்கத்துக்கு பார்ப்பனிய தன்மை கொடுத்ததுல கும்பகோணம் பார்ப்பனர்கள் பெரும் பங்கு செலுத்தியிருக்காங்கன்னு சொல்றாரு. அப்போ தோப்பாவோட விஷயங்களும் பெரியாரோட விஷயங்களும் நம்ம கொண்டு போய் சேர்க்கணும் இல்லையா? அப்போ பிராமணி கைட்டுக்கும் சரி, அதுக்கு எதிர்நிலையில பறையா கைட்டுன்னு ஒரு பறவை சொல்றான். பறையா கைட்டுன்றது என்ன நமக்கு தெரியல, பறப்பருந்து தமிழ்ல. அப்போ அயோத்திதாச பண்டிதர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சுல ஒரு விரிவான கட்டுரை எழுதினார். அழகா இருக்க உயிரினங்கள்லாம் பார்ப்பன பருந்து, பார்ப்பன நாய், பார்ப்பன ஆஹ் அரணை, பார்ப்பன மைனா, எல்லாத்துக்கும் அழகா இருக்க பறவைக்கு பேர் வைக்கிறான், இல்ல அழகான உயிரினங்களுக்கு பேர் வைக்கிறான். இது எதிர்நிலையில டல்லா இருக்குது இல்லையா, இல்ல நிறம் மங்கிருது இல்லையா, இந்த உயிரினங்களுக்கு எல்லாமே பறண்டத்து பேர் வைக்கிறான். பற காக்கான்னுவான், பறமைனான்னுவான். இப்ப இந்த விஷயங்களை வந்து திட்டமிட்டு உருவாக்கலாம். இது குறித்து ஒரு நூல் உருவாக்கி உருவாக்கி வச்சிருக்கேன். அதே மாதிரி இந்த ஆண்டு மிடில் வரும். அப்போ இந்த மாதிரியான விஷயம் வரும்போது தான் தோப்பாயிட்டு நம்ம இந்த நுட்பமான அரசியல், ஒரு சொல்லுக்கு பின்னாடி அரசியல் இருக்கு இல்லையா, இந்த சொல்லுக்கு பின்னாடி அரசியலை வந்து தோப்பாயிட்டு நம்ம எடுக்க முடியும். ஏன்னா சொல்ல ஒரு பூட்டுக்கான ஒரு வரலாறு, ஒரு கட்டிடத்துக்கான வரலாறு, ஒரு பேருக்கு பின்னாடி இருக்கிற வரலாறு, இந்த மாதிரி விஷயங்கள் தான் நான் அந்த பிராமணி கைட்டும் பதா கைட்டு கையில எடுத்தேன். கையில எடுத்து அது பின்னாடி எத்தனை உயிரினங்களுக்கு வந்து இந்த மாதிரியான சொல்லாடல் இருக்கு. ஏன்னா தமிழ்ல சரியா இருக்கு. இந்திய மொழிகள்லயே அந்த பார்ப்பன பருந்து சொல்லுவோம் தமிழ்ல, அதுக்கு வந்து தமிழ்ல மட்டும்தான் செம்பருந்துன்னு சொல்றோம். தமிழ்ல மட்டும்தான் செம்பருந்து தெளிவான சரியான பேர் இது. இந்திய மொழிகள்ல மற்ற மொழிகள் எல்லாமே ஆன்மீகம் சார்ந்து மட்டும்தான் இருக்கும். அப்போ ஆங்கிலத்தை அந்த பேர் இருக்கும்போது இங்க இருக்கக்கூடிய பார்ப்பன நபர் வழியா தான் போகும். அப்போ அது யாரு? அப்ப அதிகாரத்துக்கு இங்க வந்து ஆங்கில வழி கல்வியை முதல்ல கையில எடுத்துதானே போதும். அப்ப இந்த நுட்பமான அரசியல்லாம் நம்ம எங்கிருந்து கத்துக்கணும்னா தோப்பாயிட்டு தான் கத்துக்கணும், சிவசூட்டு தான் கத்துக்கணும். அப்போ இந்த மாதிரியான விஷயங்களை ஏராளமா இந்த சமூகத்துக்காக கையளிச்சு போயிருக்காங்க. அதை நம்ம சரியா பயன்படுத்தினா எதிர்காலம் சிறப்பா இருக்கும். அல்லது இந்தியா பார்ப்பனிய பாசிசம் மாறி சர்வாதிகாரமா மாறும்ன்றது தான் கலை யதார்த்தம். அந்த வகையில புரிஞ்சுட்டு தோப்பாவையும் சிவசுவும் கையிலே இருக்கும் கருத்துக்களை கொண்டு போய் சேர்க்கணும்னு சொல்லி நிறைவேறுகிறேன். நன்றி, வணக்கம்.